அனைவருக்கும் இனிய மாலை நேரத்து வாழ்த்துக்கள், வணக்கங்கள். ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த மாதிரி சினிமா விழாக்களுக்கு, திரைப்பட இசை வெளியீட்டு விழாக்களுக்கு நீங்கள்லாம் மொத்தமாக வந்து ஆதரவு கொடுத்தது. உட்கார்றதுக்கு எங்களுக்கே உட்கார்றதுக்கு இடம் இல்லை, நாங்களே தேடி பிடிச்சி ஒரு சேர் பிடிச்சி நாங்கள் உட்கார்ந்தோம். அந்த அளவுக்கு நீங்கள் உங்க ஆதரவை காட்டிட்டு இருக்கீங்க. பத்திரிகை நண்பர்கள்லாம் ரொம்ப காத்துட்டு இருக்கிறீங்க, ஏதாவது சூடாக செய்திகள் இருக்குமான்னு. ஒன்றும் அதெல்லாம் வாயை மூடிக்கணும், நம்ம ஒன்றும் பேசக்கூடாது. இந்த நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்கும் நான் இங்கே வந்தது காரணம் பிரகாஷ் அவர்கள், பிரகாஷ் அவர்கள் தான். ஏன்னா வந்து அவங்க வீட்டு ஃபங்க்ஷனுக்கு என்னை அழைச்சிருந்தாங்க. அழைச்ச போது அவங்க குடும்பத்தின் பாசத்தில் திக்கு முக்காடி போனேன் நான் வந்து. அப்போ சொன்னார், எனக்கு வேண்டியவர்கள் படம் எடுத்திருக்காரு, அந்த படத்துக்கு நீங்கள் வரணும்னு சொல்லி கேட்டோம்னா இல்லை, அவர் வார்த்தையை மறுக்க முடியாமல் நான் இங்கே வந்தேன். ஒரு பெரிய சந்தோஷம் என்னன்னா, ஸ்ரீகாந்த் நாங்கள்லாம் ஒரே குடும்பம், ஒரே குடும்பத்தை சேர்ந்தவர்கள். நாங்கள் சம்பந்திகள். சம்பந்திகள்னா அவங்க வீடு எங்கள் வீடு சம்மந்தப்பட்ட ஃபேமிலி. நாங்கள் ரொம்ப சந்தோஷமா இருந்தது அவர் அவர் பாடல்களை பார்க்கும்போது. தாலாட்டு பாட்டு ரொம்ப ஃபர்ஸ்ட் கிளாஸ், டியூன் ரொம்ப நல்லா இருந்தது, ரொம்ப நல்லா மனசு தொடுற மாதிரி இருந்தது. ரொம்ப நன்றி. அதில் என்னென்னா, இந்த ஒரு சின்ன நான் வந்தால் குறை சொல்லாமல் போகிறது இல்லை. ஏன்னா வந்து பத்திரிகையை பார்த்தேன், அதில் வந்து இசை ஸ்ரீகாந்த் தேவான்னு போடலை போடல. ரெண்டு அறிவிப்பு வந்தது. ரெண்டு அறிவிப்பு தயாரிப்பாளர்களும் கவனிக்கணும். பிஆர்ஓ யார் தயவுசெய்து மேடைக்கு வாங்க. இந்த பிஆர்ஓ யார் எங்க வாங்க வாங்க பிஆர்ஓ வாங்க கொஞ்சம் முன்னால. ஏன் வந்து நீங்க இன்விடேஷன்ல இசை ஸ்ரீகாந்த் தேவான்னு போடல?
டிசைனர் போடல, மறந்துட்டார் சார்.
டிசைனர் பண்ண செக் பண்ண வேண்டியது யாரு? இங்க வாங்க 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 வாங்க. செக் பண்ண வேண்டியது யாரு?
செக் பண்ண வேண்டியது டைரக்டரு, மறந்துட்டார்.
டைரக்டர் சார் வாங்க, டைரக்டர் வாங்க சார் ப்ளீஸ். நெக்ஸ்ட் டைரக்டர் அழைக்கிறேன். ஏன்னா எங்க மரியாதை நாங்க விட்டு வர மாட்டோம், நாங்க விட மாட்டோம். எதுக்கு ஸ்ரீகாந்த் தேவா பேரை போடாம விட்டீங்க?
சாரி, ஆக்சுவலி நான் அப்போ ஊரில் இருக்கல டிசைனிங் பண்ணும்போது.
அப்ப ஏ என்ன சார் அர்த்தம்? கண்ணா கண்ணா இல்ல tamil தெரியல, எனக்கு கன்னடம் தெரியாது. இல்ல இல்ல நிச்சயமா இந்த நிகழ்ச்சி நடப்பதற்கு முக்கியமான ஹீரோன்னா அது வந்து ஸ்ரீகாந்த் தேவா தான். அவருடைய பாடல்கள் இந்த படம் உருவாயிருக்கு. அவர் பேரை நீங்க போடாம விட்டது எங்களை எல்லாம் சேர்த்து கொஞ்சம் கஷ்டப்படுத்துற மாதிரி இருக்கு.
Yes sir, sorry sorry sir sorry sorry sir sorry கேட்டுக்கிறேன்.
ஓகே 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 இது இதை நீங்க பேட்டியில சொல்லும்போது சொல்லுங்க, பயிர் விட்டுட்டோம் அதனால தயவு செய்து மன்னிச்சுக்கங்கன்னு சொல்லிடுங்க. தமிழ்ல தமிழ்ல போட்டு தமிழ்ல போட்டு கன்னடத்துல போட்டா எங்களுக்கு தெரியாது. Okay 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 okay. இல்லை எங்க பங்குக்கு நான் வந்து ஏதாவது ஒரு குறை சொல்லணும் இல்லையா? ஒரு இப்படி பண்ணிருக்கலாம் அப்படி பண்ணிருக்கலாம் சொல்லணும் இல்லையா? ஆர் சுந்தரராஜன் வந்தாரு. சுந்தரராஜன் சரி அவர் நல்லா பேசுவாரு, சரி வர்றாருன்னு பார்த்தா அவர் டைட்டில் பார்த்து போயிட்டாரு, குற்றம் தவிர்னு. இதை குற்றமா நினைச்சாரா என்னன்னு தெரியல எனக்கு.
என்னை பார்த்துட்டு ஓட்டார். அப்ப நான் குற்றமா? என்ன இப்படி சொல்றீங்க பேரரசு? ஓகே ஓகே, இல்லை ரொம்ப நெருங்கிய நண்பர்கள். பேரரசனுடைய அறிவு ஆற்றல் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி ராஜகுமாரன் அவர்கள் எல்லாருமே, எல்லார பற்றி சொல்றது இருந்தால் அவரோட அருமை சொல்லலாம். அரவிந்த் ராஜ் அவர்கள் ரொம்ப ரொம்ப திக்க நிறைய சாதனைகளை உருவாக்கியவர்கள் இவங்கெல்லாம். அந்த மாதிரி ஒரு ஆட்கள். அது அந்த டைம் அந்த நேர காலம் முடிஞ்சது. இப்போ நான் கூட தான் கோழி கூவுதுன்னு படம் எடுத்தேன், கோழி கூவுதுன்னு படம் எடுத்தேன், கரகாட்டக்காரன் எடுத்தேன், சின்னவரன் எடுத்தேன், ஒரு பதினெட்டு படம் வரைக்கும் டைரக்ட் பண்ணிருக்கேன். இப்போ ஏன் சும்மா இருக்கேன் அப்படின்னா பிள்ளைங்கள்ட்ட பொறுப்பு ஒப்படைச்சிட்டோம். அடுத்த ஜென்ரேஷனை பார்த்துக்குங்கன்னு சொல்லிட்டு உட்காந்துட்டு கதைக்கு ஐடியா சொல்றதுல அதனால தான் அவங்க படம் நல்லா இருக்கு. இல்லைன்னா நம்மளுக்கு கதை இல்லைடா கொஞ்சம் அந்த இடத்துல சென்டிமெண்ட் அதெல்லாம் சொல்றதே கிடையாது. அவங்க அவங்க அறிவினால அவங்க முன்னேறணுங்கிறனால அது வந்து வந்தது. இந்த படத்திற்கு என்ன கதை அமைய வேண்டுமோ அதை மிகச் சிறப்பாக அவர்கள் எடுத்திருக்கிறார்கள் நினைக்கிறேன். எனக்கு இந்த மாதிரி நிகழ்ச்சிகளில் வரும்போது ஒன்று மனசுல என்ன தோணுன்னா, ஒரு சென்டிமெண்ட் சீன் ஒன்று போட்டுக்கலாம். நம்ம இப்போ இதில் போடுறோம், யூடியூப்ல போடுறோம் சீன்ஸு, அது மாதிரி ஒரு சென்டிமெண்ட் சீனை அவங்க ரீ ரெக்கார்டிங் கூட என்ன இப்படி பண்ணிட்டு என்ன பண்ண அது அதோட கட் பண்ணிக்கலாம். அப்புறம் காமெடி சீன் வா ரெண்டு வாழைப்பழம் வாங்கிட்டு சொன்னேன் எங்கடா இன்னொன்று அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன சமாச்சாரங்களை ஒரு ட்ரெய்லர் மாதிரி சீன்ஸ் போட்டிங்கன்னா பாட்டில் எல்லாம் குதிக்க செய்வாங்க. அதுக்கு அந்த மாதிரி இனிமேல் வரக்கூடியவர்கள் இது ஒரே அறிவுரையாக இருக்கிறதுல சும்மா எனக்கு தோன்றதை கண்ணா பண்ணு நான் சொல்லி தான் தருவேன். இல்லை வெறும் பாடல்களை பார்க்குறோம், அதே நேரத்தில் இன்ட்ரெஸ்டிங் சீனில் கொஞ்சம் கொஞ்சம் போடுவதற்கு இனிமேல் தயாரிப்பாளர்கள் முயற்சி பண்ணணும் அப்படிங்கிறது பேரரசு அவர்கள் சொல்ல வேண்டிய வார்த்தையை நான் சொல்றேன். நீங்க இல்லை நீங்க சொல்லி இந்த மாதிரி போட சொல்லல மாதிரி டைரக்டர் டைரக்டர்கள் மற்றவங்களுக்கு கொஞ்சம் ஐடியா சொல்லி கொண்டு வரணும். குழந்தை ரொம்ப நல்லா ஆக்ட் பண்ணுறது, நல்லா லிப் மூமெண்ட்லாம் ரொம்ப நல்லா பண்ணுறது, ரொம்ப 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 நல்ல சின்ன குழந்தை, அவ்வளோ அருமையாக பண்ணிருக்கு. வேற யாரை பற்றி பேச? ஆ ஆரத்யா, ஆரத்யா ஐயோ அது அழகா இருக்காங்க. நம்ம நம்ம நல்லா அழகா இருக்காங்க, படத்துலேயும் நல்லா அழகா இருந்தாங்க. நம்ம நம்ம இல்லை இல்லை ஹீரோயின் தாங்க நீங்கள். நான் சொல்கிறேன் நான் வந்து ஏன்னா ஹீரோயின் வந்து அவ்வளோ நல்லா இருக்காங்க, நல்லா பேசுனாங்க, நல்லா நிறைய படம் பண்ணிருக்காங்க. நல்லா நமக்கு இன்னைக்கு ஒரு மேடையில் கொஞ்சம் அட்ராக்ஷனாக இருந்து அவங்க வந்து நமக்கு வந்து அவங்க இது பண்ணாங்க. அம்மா நல்லா வரணும் என்னுடைய வாழ்த்துக்கள். சும்மா ஜாலிக்காக அதெல்லாம் பேசுகிறேன். ஹீரோ ரிஷி ஜி பிரமாதம், ஃபர்ஸ்ட் கிளாஸாக பண்ணிட்டு இருக்கிறீங்க. பாட்டில் தான் பார்த்தோம், சீனில் பார்த்து தான் நாங்கள் மார்க் போடுவோம். அதுக்கு தான் இந்த சீன்லாம் போட தரோம். நீங்கள் அடிச்ச ஒரு சென்டிமெண்ட் சீனு, ஒரு ஃபைட் சீனு அப்படின்னு போட்டுக்கலாம். ஓகே, எதுவாக இருந்தாலும் இதை குற்றமாக நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடாது. இது வந்து ஒரு அறிவுரையாக நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த குடும்பத்திலே நான் பழக்கப்படுறதுக்கு காரணம் மஞ்சள் சுவாமிகள்.
அவங்க அவங்க ஊருக்கு அழைச்சி என்னை வந்து கௌரவப்படுத்துறாங்க. ஊரில் அவங்க கர்நாடகாவில் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல கூப்பிட்டு அங்கே உள்ள நிகழ்ச்சியில வந்து கலந்து வச்சாங்க. நல்ல விருந்துகள்லாம் போட்டு நல்லா கவனிச்சாங்க. அங்கேருந்து மூகாம்பிகைலாம் போகிறதுக்கு அருமையான வழிகள் பண்ணாங்க. இன்றைக்கு பார்த்தா அவரோட சுவாமிஜியாக இருந்தாலும் அவருக்கு சினிமா வட்டாரங்களில் இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஷிப்பை நினச்சி பார்க்குறேன். ஃபுல்ல சினிமா ஆட்கள்ல அத்தனை பேரும் அவருக்கு பழக்கமாகக்கூடிய ஒரு நிலைமையில் இருக்கிறது. எனக்கு ரொம்ப தோஸ்து, தினம் தினம் பேசிக்குவோம் நாங்கள். அந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு உறவுகளை சொல்லுவதற்கு அது சமாச்சாரம். படத்தை பற்றி ஒன்றும் சொல்ல தேவையில்லை. நிச்சயமாக வெளிவரும்போது ஸ்ரீகாந்த் தேவாவோட மியூசிக்கில் இன்னும் இந்த படம் இன்னும் பல உயரங்களை தாண்டும் அப்படிங்கிறது நிச்சயமாக ரீ ரெக்கார்டிங் பண்ணுவாங்க. சாங்கிலே நம்ம ரெண்டு பேரும் தொழில் குடிச்சோம். அதனால் அது பின்னணியில் இருக்கிறது முன்னணி கொண்டு வர்றது இசையமைப்பாளர்களின் பொறுப்பு. அது நாங்கள்லாம் இருக்கிறோம்னு நினைக்கும் போது, எங்கள் சொந்தமெல்லாம் இருக்கும் போது அது வந்து ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இவ்வளவு முன்னால நான் பேசுறதுக்கு காரணம் என்னன்னா, நான் இருக்கிறது வந்து ரஜினிகாந்த் தோட்டம் இருக்கு இல்லைங்களா, அது நாவலூர் தாண்டி அங்கதான் என்னோட வீடு. அதுக்கு முன்னால ஒரு தோஹா பேங்க்கு சிஇஓட வீட்டு பர்த்டே ஒன்று, அதுக்கு கொஞ்சம் க போயிட்டு போகணும் அப்படிங்கிறனால நான் அங்கிருந்து போகிறதுக்கு ரெண்டு ரெண்டரை மணி நேரம் ஆகிடும். அதுக்காக தான் கொஞ்சம் முன்னால் பேசிட்டு போகிறேன். இப்போ என்னத்த பேச போகிறோம், அவ்வளோதான். அது வந்திருக்கவங்க எல்லாருக்கும் அவங்க பேர் சொல்லுவாங்க. உங்கள்கிட்ட பேர் கேட்டல, உங்கள் பேர் என்ன? உங்கள் பேர் என்ன சார்? தாடி. ஆ, செல்லில் அவர்களுக்கு வரவேற்பு தெரிவிக்கிறேன். நீங்கள் உங்கள் பேர் சொல்லுங்க. உங்கள் பேர் உங்கள் பேர் சார்? ஐஸ்வர்யா அவர்களை வரவேற்க நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோம். இதே போல கேட்டால் எல்லாத்தையும் கேட்கலாம். ஆக எத்தனை பேர் விடக்கூடாதுங்கிற ஒரு எண்ணம் வச்சிருக்கோம் பார்த்தீங்களா? எத்தனை பேர். கண்ணா போடிக்கார பையன் சந்திராயன் அவர்கள், போடி எங்க ஊரு பக்கத்து ஊரு, பழைய பண்ணப்புறம் சின்ன தாய் பெத்த மகன் புச்சை முத்து ஏறி பக்கத்து பக்கத்து ஊரு நாங்களாம். வந்து அவர் உயரத்தை பார்க்கணும் நல்லா இருக்கு. ஆனா இந்த இதுல வந்து என்ன குடும்பமா அது? ஆ இல்ல இல்ல அது இல்ல, இதுமா நீங்க ஒரு இதுல இந்த கூரையில இருந்து தப்பிச்சு ஓடி இருந்தீங்களா ஒரு ஒரு ஷோல பிக் பாஸ், என்ன அவ்வளவு பயம் கூரையில ஏறி ஓடுற அளவுக்கு உங்களை ஆளு போட்டு அடிச்சுட்டாங்களா? அது பெரிய கதை. அது அதெல்லாம் சொல்லிடுங்கப்பா, சொல்லிடுங்க. என்ன நடந்ததுன்னு சொன்னா தானே அடுத்து வந்து தப்பு தப்பிச்சு ஓட பாக்குறாங்க, கரெக்டா பிடிச்சிட்டாங்க, ஆளை பிடிச்சிட்டாங்க, எங்க போற என்ன? அது மாதிரி அது நிஜமா உள்ள இதெல்லாம் நிறைய சோதனை மேல் சோதனை போதும்டா சாமின்ட்டு இருந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். வாழ்க்கை நான் நல்லா வாங்க, நல்லா வர வேண்டிய ஆட்கள் நீங்க எல்லாமே. வேற குறிப்பிட்டு சொல்வதற்கு எல்லாத்தையும் எல்லாத்தையும் குறிப்பிட்டு சொல்லணும். எல்லாரும் அவர்கள் வேலையை சிறப்பாக செய்கிறீர்கள், அதற்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். வேற என்ன வேணும்? ஒரு நோயும் தீண்டாமல் அணை போடு தாயே, நதி காய நேராமல் நீர் ஊற்று தாயே, நன்னிலம் பார்த்து நீயே எளியோரை மகிழ்வாக்க வழிகாட்டு தாயே, வலியோர்கள் வாட்டாமல் வகை காட்டு தாயே, என் வளமான தாயே, பசிதாகம் காணாமல் பயிராக்கு தாயே, ரசிப்போர்கள் செவி தேடி இசை ஊட்டு தாயே, இசை பாட்டு என்றென்றும் இனிப்பாக்கு தாயே, மலர் போல மலர்கின்ற மனம் வேண்டும் தாயே, பலர் போற்றி பாராட்டும் குணம் வேண்டும் தாயே, வரம் தரும் அன்னையே வணங்கினோம் உன்னையே, என்று வாழ்த்து அனைவரும் நல்லா இருக்கணும் கேட்டு. எதுக்கு நான் அந்த பாட்டு பாடினேன்னா, இப்போ அகில உலகமெல்லாம் இசை நிகழ்ச்சி நடத்தி கொண்டிருக்கிறார்கள் தேவா அவர்களும் ஸ்ரீகாந்த் அவர்களும் சேர்ந்து. அவங்களுக்கே நான் ஒரு அஞ்சாறு பத்து பாட்டு பாடிருப்பேன். என்னை கூப்பிட்டு போக மாட்டேங்கிறாங்க கொஞ்சம். அதுக்கு தான் அவர் முன்னால் இந்த வயசுல நான் பாடுறேன்னு சொல்லி காட்டிட்டேன். அதனால பார்த்துக்கங்க பார்த்துக்கங்க பார்த்துக்கங்கம்மா. ஓகே, அப்பாவுக்கு அப்பா பேர் போட்டிருந்தாங்க, ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு சந்திப்பேன்ற ஒரு உற்சாகத்தில் இருந்தேன். ஆனால் வீட்டுக்கு வந்து பார்க்கணும். ஓகே, ரொம்ப நன்றி. உங்களை எல்லாம் வீட்டில் வந்து சந்திக்கிறேன். நன்றி நன்றி நன்றி. சொல்லுங்க. யாருக்கு? ஸ்ரீகாந்த் கண்ணா. இது இது கூட ஒரு பெரிய சாட்சி வேணும் உங்க மனசுக்கு. ஒரு லட்சத்தி நாலாயிரம் ரூபாய் அவருடைய குழந்தைக்கு காலேஜுக்காக கட்டுறாரு. அந்த மாதிரி இது ஒண்ணுதான் உதாரணம். மற்றவங்களாம் சொல்ல, மற்றவங்களாம் இது இதுக்கு பின்னால பெரிய லிஸ்ட் நிஜமா இருக்கும். அப்படிதான் வாழ்ந்தால் நமக்காகவும் வாழ்ந்து மற்றவர்களுக்காகவும் வாழ வேண்டும் என்பதற்கு உதாரணமாக வளர்ந்து கொண்டிருக்கிறார். இதே எண்ணம் தொடரட்டும், வாழட்டும், வந்து குஞ்சிட்டே இருக்கும். கொடுக்க கொடுக்க உங்களுக்கு வளர்ந்துட்டே இருக்கும். அப்படித்தான் இருக்கீங்க, பார்த்துக்கோங்க. ஆகையால் அத்தனை பேருக்கும் நன்றி தெரிவித்துக் அரவிந்த் சாருக்கு ஒரு சாங் எழுதுனா அது வந்து சார் வந்து sir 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 okay okay okay. அத்தனை பேருக்கும் எல்லாரும் சம்மந்தப்பட்டவங்க தான். இந்த உறவுகளில் ரொம்ப நெருக்கமாக இருக்கக்கூடியவர்கள். ஆகவே அத்தனை பேருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு மற்றும் ஒரு விழாவில் வேற விழாவில் என்ன பார்க்கலாம். ஸ்ரீராம் ஜி நமஸ்தே நமஸ்தே நமஸ்தே. பார்த்து போட்டுக்கணும், பார்த்து போட்டுக்கணும்.
ஐயா, ஆடியோ ரிலீஸ் பண்ணிடலாங்க ஐயா கொஞ்சம்.